ரமேஷ் டு ரமேஷ் யூடியூப் சேனலிலிருந்து கவிஞர் ரமேஷ் ராஜா.
யூஷா கொடையும் கொடு.
இன்றைய நிகழ்ச்சி கொட்டக்கட்டி நீலகிரி.
அத்தோடு இந்த மஞ்சூர் இன்னும் எங்களுடைய மகளிர் அணி தலைவி வர இயலாத சூழ்நிலை.
முன்னாள் இராணுவ வீரர்கள், வீரமங்கையர்கள் மற்றும் குடும்பத்தார் அனைவருக்கும் குந்தா முதியோர் இல்லம் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நிற்பதுவே நடப்பதுவே பறப்பதுவே, நீங்களெல்லாம் சொப்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ, சொப்பனம்தானோ, பல தோற்ற மயக்கங்களோ. கற்பதுவே கேட்பதுவே கருதுவதே, நீங்கள் எல்லாம் அற்பமாயைகளோ, உம்முள்ளார்ந்த பொருள் இல்லையோ.
இது வந்து ஏற்கனவே நமது தேசத்தில்
அவர்களை அனைவருக்கும் நான் சிரம் தாழ்த்தி அவர்களை வணங்குகிறேன். இந்த தேசத்தில் எந்த வேலை செய்தாலும் எந்த சர்வீஸில் இருந்தாலும் அந்த முப்படை வீரர்கள் என்றாலே ஒரு தனி கௌரவம், மரியாதை, மதிப்பு இருக்கிறது. நாம் எல்லோருக்கும் தெரியும். ஏனென்றால்
தரையில் போராடினோம், உதிரம் நதியாய் நீராடினோம், வெட்கமெல்லாம் வாலாச்சி, துக்கமெல்லாம் கூலாச்சி, கண்ணம்மா கண்ணம்மா.
நம்ம வாசல் தேடி சாரல் வரும், மேகவானம் தூவும் தூறல் வரும் வாழ்வில்.
முன்னாள் இராணுவ வீரர்களால் இன்றையுமே இந்த நாட்டை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் அங்கிருந்து வந்த பின்னாலும் அவர்கள் சுதந்திர காற்றுடன் சேவை காற்றையும் செய்து கொண்டிருக்கிறார்களே, இவர்களோடு நானும் இணைய வேண்டாமே என்று அவரை துரத்தி துரத்தி நானும் அவரோட சேவை இணைந்து கொண்டிருக்கின்றேன். நண்பர்களே, சுதந்திரம் ஐந்து வார்த்தைகள், அதிலே எத்தனை விதமான அர்ப்பணிப்புகள், முன்னாள் தலைவர்கள் செய்த சாதனைகள், அவர்கள் பட்ட பாடம், அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த செல்வங்கள், அத்தனை செல்வங்களையும் அடக்கியது தான் சுதந்திர காற்று. நாங்கள் இன்று இலவசமாக அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம் அவர்களுடைய அர்ப்பணிப்பு. அந்த சுதந்திர காற்றை இன்றும் நாம் தொடர்ந்து கொண்டிருப்பதற்கு காரணம் இவோ இந்த சகோதரர்களின் அர்ப்பணிப்பு தான். இவர்கள் பார்டரில் இருக்கின்ற போது நாம் இங்கு அருமையாக உலாவிக் கொண்டும் பேசிக்கொண்டும் சிரித்து கொண்டும் சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதற்குள் அவருக்குள் அடங்கியிருக்கின்ற அர்ப்பணிப்பு எத்தனை, எத்தனை விதமான தொல்லைகள், பனிமலைகள். அந்த பனிமலைகளில் நாம் ஒரு தினம் ஒரு நாள் வாழ முடியாது.
நம்ம தலைவருக்கும் நம்ம தலைவர் சீனி சாருக்கும் ராமச்சந்திர சாருக்கும் முதல் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். என்ன சொன்னேன்னா, இந்த முதியோர் இல்லத்தில் வந்து நம்ம எழுபத்தி ஏழாவது ரிப்பப்ளிக் டே கொண்டாடுறது வந்து ரொம்ப மகிழ்ச்சி தருது. எனக்கும் அப்பா அம்மா யாரும் இல்லை. ஆனால் எனக்கு இப்போ என்னென்னா, இவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவங்க இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது. அதனால் அவங்க அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஃபஸ்ட்டு நன்றியை சொல்லிக்கிறேன். அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக உங்களெல்லாம் பார்த்ததுக்கு வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, அவ்வளோதான். ரொம்ப நன்றி.
அதுபோல அது போக எங்களுடைய நீலமலை முன்னாள் இராணுவ வீரர்கள் நல சங்கத்தின் ஒரு நினைவு பரிசை அவருக்கு அழைக்கின்றேன். இன்னும் அதிகமாக பாட்டு பாட சென்றாலும் இதனுடைய எங்களுடைய நீலமலை முன்னாள் இராணுவ வீரர்களின் நினைவு என்றென்றும் அவருக்கு இருக்க வேண்டும் என்று ஒரு வேண்டுகோள்.
இந்த மதிய வேளையிலே எழுபத்தி ஏழாவது குடியரசு தினத்தை குந்தாவில் உள்ள முதியோர் இல்லத்தை தேர்ந்தெடுத்து இங்கு கொண்டாட இதற்கு உற்சாகம் கொடுத்துள்ள நமது தலைவர் அவர்களுக்கும் ராமச்சந்திர சார் அவர்களுக்கும் மீதி நமது அனைத்து உறுப்பினர்களுக்கும் முதற்கண் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீரின்றி அமையாது இவ்வுலகம் என்று கூறுவார்கள். அதுபோல ஒரு தாய் இன்றி நாம் உருவாக முடியாது. அந்த அன்னைக்கு மரியாதை கொடுப்பதற்காக இந்த பாட்டு. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயோ நீயே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயோ நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டானோ சே. நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயோ நீயே. ஒளி வந்தது கூண்டை விட்டு கிளி வந்தது, நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூவாளம். நான் பார்க்கும் ஆகாயம் எங்கும் நீ பாடும் பூவாளம். வாழும்.
இந்த ஒரு பொன்னாடை போற்றி மென்மேலும் எங்களுடைய நீலமலை முன்னாள் இராணுவ வீரர் நல சங்கம் எந்த இடத்தில் எந்த ஒரு நிகழ்ச்சியில் நடத்துகின்றதோ அதில் கண்டிப்பாக இவர் ஒரு பாட்டு பாட வேண்டும். இப்பொழுதிலிருந்தே அவர் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்று அவரை கேட்டுக்கொண்டு இந்த பொன்னாடையை அவருக்கு நான் போற்றிக் கொள்கின்றேன். உற்சாகப்படுத்துகின்றேன். Super super.
இன்றைய தினம் நம்மளுடைய குடியரசு தினத்தை முன்னிட்டு இங்கு வருகை புரிந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நாங்க பார்த்தீங்கன்னா நீலமலை முன்னாள் ராணுவ வீரர்கள் நல சங்கம் அப்படின்னு சொல்லி ஒன்று ஆரம்பிச்சோம். இதுல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்க இராணுவத்திலிருந்து வெளியில வந்த பிறகு எங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமையா நாங்க எல்லாருமே ஒன்னா இருந்து இராணுவத்துல எப்படி நாங்க ஒன்னா செயல்பட்டோமோ அதே மாதிரி வெளியில வந்தும் நாங்க எல்லாம் முப்படையும் ஒன்னா சேர்ந்து செயல்படணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஒரு அமைப்பு வந்து நாங்க வந்து உருவாக்கணும். அந்த அமைப்புக்கு வந்து இராணுவத்துல எவ்வளோ எவ்வளோ பெரிய பதவியில இருந்திருக்காங்க, சின்ன பதவியில இருந்திருக்காங்க, நிறைய விஷயத்துல இருந்திருக்காங்க. இருந்தாலும் வெளியில வந்த பிறகு நாம எல்லாருமே ஒன்று அப்படின்னு சொல்லி எல்லோருமே ஒற்றுமையோடு இருந்து இன்னைக்கு இந்த சங்கத்தை வழி நடத்திட்டு இருக்கும்போது எனக்கு மிக சந்தோஷமா இருக்கு. ஃபர்ஸ்ட் பேக்கே வந்து என்னுடைய குருநாதர்லேருந்து எல்லாமே இந்த இடத்துல இருக்காங்க. அவங்களுக்கு என்னுடைய வணக்கத்தை நான் சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா அவங்க முன்னால நம்ம ஒரு விஷயம் பேசணும்னாலே பயமா இருக்கும். ஏன் அப்படின்னா என்னைக்குமே சீனியர் சீனியர் தான், ஜூனியர் ஜூனியர். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து தான் நம்ம வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்குவோம், அதை தான் நம்ம வந்து வெளியில சொல்லுவோம். சில சமயத்துல நம்மளுடைய சீனியருங்களை முன்னால வச்சு நம்ம இங்க பேசும்போது நமக்கு உள்ளுக்குள்ள வந்து ஒரு பயம் வரும். என்ன அப்படின்னா நம்ம எங்க தப்பா பேசுவோம், தப்பா சொல்லிடுவோம், ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிடுவோம் அப்படின்ற ஒரு தப்பு மனசுக்குள்ள பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனா அந்த பயம் வந்து போயிடும். எப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க உண்மையாகவும் நேர்மையாகவும் கரெக்டான ஒரு ரோட்ல நீங்க செயல்படும் போது அது அந்த உண்மை வந்து ஜெயிச்சுட்டே போயிட்டு இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய சீனியர் அங்கிருந்து உட்காந்து இப்படி பார்க்கும்போது பரவாயில்லடா, நம்மளுடைய ஒரு ஜவான் இந்த அளவுக்கு பேசுறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஆனந்தம் இருக்கும், ஒரு பூஸ்ட் இருக்கும். அந்த வகையில தான் இந்த நீலமலை சங்கம் வந்து இன்னைக்கும் உருவாயிட்டு மென்மேலும் வளர்ச்சி பாதையில சென்றுட்டு இருக்கு. அதாவது நம்ம இராணுவத்துக்கு கொண்டு நம்ம ஒரு உதவி இல்லாம நம்ம இவ்வளவு நாள் நாட்டுக்காக நம்ம கஷ்டப்பட்டோம். அதே மாதிரி நம்ம நாட்டு மக்களுக்கும் நம்ம கூட இருக்கிறவங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில நம்ம வந்து அவங்களுக்கும் ஒரு நல்ல விஷயங்களை செய்யணும் அப்படின்னு சொல்லித்தான் அன்னிலிருந்து ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ் குடியரசு தினம் அப்படின்னா ஆதரவற்ற இல்லம் இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து உதவி பண்ணணும்னு சங்கத்துல முடிவெடுத்தோம். ஆஹ் இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க வந்து என்ன பண்ணோம்னா உதகை முள்ளிக்குறை பகுதியில் உள்ள அப்துல் கலாம் ட்ரஸ்ட்ல வந்து நாங்கள் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் குடியரசு தினத்தன்னைக்கு அங்கே இருக்கிற ஆதரவற்ற மொத்தம் வந்து ஒரு நூற்றி இருபது பேர் இருந்தாங்க. அவங்களுக்கும் நாங்கள் உணவளித்து எங்களால் முடிந்த சேவைகளை நாங்கள் வந்து செயல்பட்டோம். ஒன்று. அடுத்தது அடுத்த குடியரசு தினத்துக்கு பார்த்தீங்கன்னா தாவணை உதகை பகுதியில் உள்ள அங்கே வந்து நூறு குடும்பங்கள் இருக்கு. அவங்களுக்கும் வந்து நாங்கள் சங்கமாக அங்கே போய் எல்லாமே சேர்ந்து அவங்களுக்கு சேவைகளை புரிந்தோம்.
சுதந்திர தினமும் அங்கே பண்ணோம். நான் இதை வந்து இப்போ சொல்கிறது வந்து குடியரசு ஒன்றி சொல்லிட்டு இருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதே குடியரசு தினம் போன வருஷம் பார்த்தீங்கன்னா உதகை வண்ணாரப்பேட்டையில் இருக்கிற மூல வளர்ச்சி குன்றிய குழந்தைகள் அந்த இடத்துல போய் நாங்கள் வந்து அவங்களோட வந்து போன வருஷம் வந்து நாங்கள் பகிர்ந்துக்கிட்டோம். அப்போ நாங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் போய் இந்த மாதிரி இருக்கிறவங்கள வந்து போய் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும், அவங்க முன்னால் வந்து ஊக்கப்படுத்தி அவங்கள வந்து வெளியில் கொண்டு வரணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் நாங்கள் பண்ணிட்டு இருந்தோம். இந்த வருஷம் மஞ்சூர் குந்தா பகுதியில் வந்து சாருங்கெல்லாம் வந்து சொன்னாங்க, சார் அங்கேயும் இருக்காங்க, நம்ம செய்யலாமா, எந்த ஒரு பேச்சுமே சொல்ல, ஓகே சார் நம்ம பண்ணிடலாம் அப்படின்னு செஞ்சு இன்றைக்கும் சார் வந்து நேற்றுலேருந்து இங்கேருந்து எல்லாமே இது பண்ணி பண்ணியிருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, எங்கள் சங்கத்தில் யாரும் வந்து ஒருத்தர் சொன்னாங்கன்னா சார் சொன்னார் இல்லைங்களா, தலைவர் சொன்னால் செய்வாங்க அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. நல்ல விஷயங்கள் யார் சொன்னாலும் எல்லாருமே கேட்போம். அதுதான் நம்ம சங்கத்தில் இருக்கிற ஒரு கோஆப்ரேஷன். கெட்டதுன்னா யாருமே கேட்க மாட்டாங்க. அதனால எல்லாத்துடைய ஆதரவும் வந்து நல்லது பண்ணுன்ற எண்ணத்துல தான் வந்திருக்காங்க. இன்னைக்கு மழை காலத்துல நிறைய பேர் வர முடியல, அது இல்லாம மூணு நாள் இல்லைன்னா இன்னும் கூட்டம் வந்து இங்கே நிறையாவே வந்திருப்பாங்க. ஒன்னொன்று வந்து நான் சொல்லக்கூடாது, உண்மையாக வந்து நம்மளுடைய சங்கத்துக்கு சார் சொன்னார் daily Gokulraj sir, Ramachandra sir daily எப்படி தான் இந்த வழியில் வராரு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாக நான் எல்லா இடத்துலையும் நான் சொல்லியிருக்கேன். உண்மையாக நம்மளுடைய சங்கத்துக்கு வந்து எங்களுக்கு ஒரு பொருளாளர் இல்லாமல் ஒரு மூத்த ஆலோசகர் அது இல்லாமல் வந்து ஒரு தனிப்பட்ட ஒரு குடும்பத்துக்கே எங்களுடைய சங்கத்தில் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திர சார் சொல்லிட்டாரா ஓகே, நான் பேருக்கு தலைவராக இருக்கலாம், ஆனால் ராமச்சந்திர சார் சொல்லிட்டாரா ஓகேவா ஓகே பண்ணிடலாம். ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு அவருக்கு வந்து திறமை இருக்கு. திறமைன்றதுனா நல்ல எண்ணம் இருக்கு, அதுதான் உண்மை. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரு மட்டும் இல்லாம அவங்களுடைய குடும்பத்துல துணைவியார் இருந்து அந்த அம்மால இருந்து பகையில இருந்து மருமகள் இருந்து எங்க பார்த்தாலும் அவங்க வந்துருவாங்க. ஏன் அப்படின்னா இந்த இதை வந்து குடும்பத்தோட ஒத்துழைக்கிறாங்க. ஒரு குடும்பம்னா என்னன்னு நமக்கு கத்துக் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீட்டுல இருந்து ஒருத்தர் தனியா வெளியில வரணும் பயப்படுறாங்க, பல சங்கடத்தை கொடுக்குறாங்க, நீ போகக்கூடாது, பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது, பல டார்ச்சர் இருந்தாலும் இவங்க குடும்பத்தோடு உழைச்சி இன்னைக்கு வந்து முன்னுக்கு இருக்காங்க. அவங்க தான் முன் உதாரணம். அதை பார்த்து நம்ம எல்லாருமே கற்றுக்கணும். ஏன் அப்படின்னா குடும்ப ஒற்றுமை, அந்த ஒற்றுமைன்றது வேணுன்றதுக்காக நான் சொல்ல வைக்கிறேன். அதுக்கு தான் ஃபர்ஸ்ட்டு யாருமே தன்னுடைய குடும்பத்தை நல்லா பார்த்துக்கோங்க, அடுத்தது வெளியில வந்து இருக்கிற குடும்பத்தை பார்த்துக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் நான் சொல்றேன். சரிங்களா? எத்தனையோ அம்மாக்களை வந்து ரீதாம்மா சொன்ன மாதிரி இங்கெல்லாம் கிடைச்சிருக்காங்க. அவங்க வந்து இவங்களெல்லாம் வச்சு பார்க்க முடியலன்னு அவங்க தான் ஃபீல் பண்ணணும். அதனால் நீங்கள் வந்து தயவு செஞ்சு எந்த ஒரு ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு மகனாகவும் எல்லா பேர பிள்ளையும் நாங்கள் வந்து இருப்போம். ஓகேங்களா? உங்களெல்லாம் வ இந்த மாதிரி ஒரு வழி நடத்திருக்காங்கன்னா அம்மா அவங்களுக்கு தெரியல, இந்த ஆதரவற்றல் நடத்துகிறவங்களுக்கு உண்மையாக வந்து என்னுடைய சார்பாகவும் எங்களுடைய நீலமலை உள்ள அனைத்து இராணுவ வீரர்கள் குடும்பத்து சார்பாக உங்களுக்கு மனமார நன்றி நாங்கள் சொல்லிக்கிறோமா.
அதே மாதிரி மஞ்சள்ல இருந்து காமராஜ் சார் ஆகட்டும், மணி சார் ஆகட்டும், சுரேஷ் சார் ஆகட்டும், இங்கே இருக்கிறவங்க மோகன் சார் எல்லாமே கம்ப்ளீட், ராஜ்குமார் சார் எல்லாருமே வந்து வேலை பண்ணி அந்த அடிக்கிற மழையிலையும் நைட்டு வந்து அதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி எல்லாமே பண்ணாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் நமக்குள்ள அந்த ஒரு உணர்வு வந்துட்டே இருக்கு, எப்படா இவங்க இது பண்ண. அதுதான் சார் சொன்ன மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளே இருந்துட்டு ஐயோ மழை வருது நம்ம எப்படா போகிறதானா அது ஒன்றுமே பண்ண முடியாது. துணினும் துணிஞ்சு நம்ம வேலை செஞ்சால் தான் நம்மளால எல்லாமே செய்ய முடியும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். இவங்க பார்த்தீங்கன்னா இவங்க பையன் வந்து இராணுவத்தில் சேர்ந்து ஒரு மூணு நாலு வருஷத்துலேயே வந்து இறந்துட்டாரு. அவர் இறந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. கிளேசர் இந்தியாவில் மிகப்பெரியான ஒரு பணி, அந்த இடத்துல வந்து ஆப்ரேஷன் வந்து அவர் செத்துட்டாரு. அவருக்கு வந்து ஒரு சமாதி ஒன்று எங்கள் கப்பத்துறையில் கட்டியிருக்காங்க. அவர் இறந்த பிறகு இப்போ அவங்க வீட்டுக்காரும் இல்லை, பட் இருந்தாலும் அந்த அம்மா வந்து தன்னுடைய மகனை வந்து தாய் நாட்டுக்காக விட்டு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? விட்டு கொடுத்து இந்த ஒரு நிகழ்ச்சியிலையும் இங்கே வந்து அவங்க கலந்துக்கிறாங்கன்னு உண்மையாக வந்து நமக்கு பெருமையாக இருக்குது. இன்னைக்கு வந்து அவங்களுக்கு குடும்பம் யாருன்னா நம்மளை தான் சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால நீங்கள் யாரும் வேணா அவங்கள முன்னுதாரணமாக வச்சுக்கோங்க, தைரியமாக இருங்க. ஓகேங்களா? தேங்க்யூமா. சூப்பரமாக உட்காருங்க.
இதுபோல என்றும் உங்களுடைய பணியும் சிறப்பாக ஒரு ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். அவருடைய உற்சாகத்திற்காக ஒரு கைத்தட்டல். காமராஜ் ஒரு வார்த்தை பேச விரும்புகிறார்.
ரொம்ப நாளாக எனக்கு கண்ணு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. எங்கே ஒரு இருபத்தி அஞ்சு ஆறாம் தேதி குடியரசு தினத்தை எங்கே கொண்டாடணும்னு சொல்லி போன வருஷம் எங்கள் நாங்கள் மழையணி பள்ளியை வச்சுருந்தோம். இந்த வருஷம் அனாதை சார் சொன்னார், எங்கே வைக்கலாம்? ராமச்சந்திர சார் சொன்னார், சார் நம்ம அனாதை ஆசிரமத்தில் நம்ம வைக்கல, குந்தாவில் ஒரு இது ஃபங்க்ஷன் வைக்கல, நம்ம இங்கே வச்சிடலாமான்னு கேட்கும்போது சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு பாம்பே போயிட்டார். அதுக்கு நாங்கள் குன்னூருக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகும்போது சார் சொன்னார். சார் என்ன சொன்னாரா? அப்புறம் நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி ராமச்சந்திரன் சார் சொன்னார், குந்தாவில் நம்ம வைக்கலாம்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்கோம் சார், அந்த அங்கே போகும்போது உங்களுக்கு நல்ல வசதியாக இருக்குமா, நம்ம ஏற்பாடு பண்ணுறாங்களா என்ன கேட்டு பாருன்னு சொன்னார். அதுக்கு பின்ன நாங்கள் கண்ணன் சார்கிட்ட ரொம்ப நேரம் பேசி அதெல்லாம் சரி அக்கமடேஷன் பார்த்தோம், எத்தனை பேர் இருக்காங்க, முதியோர் இருக்காங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு இது சர்வே எடுத்துகிட்டு சாருக்கு சொன்னேன். குன்னூர் போகும்போது சார் இங்கே வைக்கலாம் சார், நல்லா ஏற்பாடு பண்ணலாங்கன்னு சொல்லி அதுக்கு பின்னால் எனக்கு மனசு திருப்தி ஆயிடுச்சு. சரி குந்தாவில் இந்த தடவை நம்ம ஒரு ஃபங்க்ஷன் வைக்கலாம்னு சொல்லி சார் சொல்லி சாரு ஓகே சொல்லிட்டாரு.
ஒரு உற்சாகம், ஒரு கை கைத்தட்டல் கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
கொடுத்த ராமச்சந்திர சாருக்கு நன்றி நன்றின்னு சொல்லிட்டு இந்த பொன்னாடியை நாங்கள் போத்திக்கிறோம். நன்றி.
ஒரு விஷயம், அவர் கொண்டு போத்தக்கூடாது, அவங்க துணைவியாரும் கூப்பிட்டு ரெண்டு பேர்த்துக்கு போத்தணும். ப்ளீஸ் வாங்கம்மா.
நினைவு பரிசை வழங்குமாறு நான் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
சார் வாங்க.
நீலமலை முன்னாள் ராணுவ வீரர் நல சங்கத்தின் சார்பாக நாங்கள் அளிக்கின்றோம். எங்களுடைய சங்கத்தின் சார்பாக ஒரு சிறு தொகையை இந்த முதியோர் இல்லத்திற்கு அன்பளிப்பாக அளிக்குமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ப்ளீஸ். அப்படியே அப்படியே எல்லாம் முன்னாடி வாங்க. அப்படியே எல்லாரும் முன்னாடி முன்னாடி வாங்க. அவர்கள் இந்த முதியோர் இல்லத்திற்காக ஒரு சிறு தொகையை அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள். ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம் ப்ளீஸ். அத்தோடு ஒரு இயன்ற தொகையையும் அவர்கள் அன்பளிப்பாக இந்த முதியோர் இல்லத்திற்கு அளிக்கின்றார்கள். ஒரு பெரிய கைத்தட்டலை தந்துவிடலாம். இருக்க வேண்டும் என்ற ஒரு சிறு தொகையை அவருக்கு பங்களிக்கின்றார்கள். அவர்களுக்கும் நன்றி. இத்தனை தங்களுடைய குடும்பத்துடன் கண்கலங்காமல் காப்பார், காத்திடுவார் என்று பிரார்த்தனை செய்வோம். வாழ்க வளமுடன்.
அடுத்தபடியாக நம்மளுடைய சங்கத்தின் உறுப்பினர் திரு மனோஜ் அவர்கள் ஒன்றாம் தேதி அன்று இந்த இல்லத்திற்கு ரூபாய் ஐந்தாயிரம் தருவதாக கூறியுள்ளார். அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
முதியோர் இல்லத்திற்கு ஒரு மூட்டை அரிசி வழங்குவதாக எங்களுடைய சகோதரி, எங்கள் சங்கத்தின் உறுப்பினர் திருமதி சுஜா வேண்டிக் கொள்கின்றோம். அதனைத் தொடர்ந்து மஞ்சள் குந்தா மண்ணின் மைந்தன் காமராஜ். காமராஜ் என்று சொன்னால் புரியாது, பீமன் என்று சொன்னால் எல்லோருக்குமே புரியும். அவருடைய சார்பாகவும் ஒரு துண்டு அரிசியும் இந்த முதியோர் இல்லத்திற்கு வழங்குவதாக அன்பளிப்பாக அவர் அறிவித்திருக்கின்றார். மிக விரைவில் அவரும் அனைவரையும் நானாக நான் இல்லை தாயே என்று பாடி அசத்தினார் திரு கோகுல்ராஜ். அப்படி இருக்கும்போது எல்லாரையும் பார்த்து நானும் ஒரு துண்டு அரிசி ஏன் கொடுக்கக்கூடாது என்று இந்த இல்லத்திற்கு ஒரு துண்டு அரிசி வந்து அளிக்கின்றார். இதையெல்லாம் பார்த்துவிட்டு சோலூரிலிருந்து இதுவரை வந்திருக்கின்றார். சோலூர் கிராமம் எங்க இருக்கிறது என்று சற்று யோசித்து பாருங்கள். அவர்களுடன் சேர்ந்து இதுவரை வந்திருக்கின்றார். அவரும் தன்னால் முயன் இயன்ற அளவு ரூபாய் இரண்டாயிரம் அன்பளிப்பாக அறிவித்திருக்கின்றார். அவர் அவருக்கும் ஒரு மிகப்பெரிய கைத்தட்டலை நாம் கொடுத்து விடலாம்.
நம்மளுடைய ஆசிரமத்துல வந்து கால் பதிச்சு வந்து நம்மளுடைய வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து ரொம்ப பெருமையா இருக்கு. சரிங்களா? இந்த ஏற்
மாதா கி பாரத் மாதா கி பாரத் மாதா கி. நீலமலை முன்னாள் ராணுவ வீரர் நல சங்கத்திற்கு கே கே.
ಹಾ ತೋರ್ವ, ಎಲ್ಲ ತೋರ್ವ. ನೋಡ್ವಿ, ಸ್ಮೈಲ್. ಅತ್ತಿ ತಾಡಬಿಡಿ.
போற வேண்டாம்.
Okay, done. ಹಾ, ಈಗ ಸುತ್ತಿ.
ನಿನ್ನ ಕೈ ಹಿಡಿದು ನಾ
ಸಿಂಗಾರನೇ.